நேற்று நடந்த நடிகர் சங்க விழாவில் கேப்டனின் நினைவேந்தல் அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கேப்டனை பற்றி எல்லோருமே ஒரு ஒரு வார்த்தைகள் சொன்னாங்க. நடிகர் விஷால் வந்து உடனே கேட்ட ஒரு விஷயம்தான், இந்த மாதிரி நடிகர் சங்கத்தை கடனை வந்து அடைக்கிறதுக்கு விஜயகாந்தன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு எல்லாம் தெரியும். அதை மாதிரி அவர் பையன் விஜயகாந்த் அவர் பையனை பார்த்துட்டு, உனக்கு என் கூட நடிக்கணும்னா ஆசை இருந்தால் சொல்லு, நான் உனக்கு அது கூட பிளாட்ஃபாரத்தை ரெடி பண்ணி தரேன், நான் உன் கூட நடிக்கிறேன், சரியா? கட்டாயம் உனக்கு நடித்து உனக்கு இது பண்ணுறேன், உனக்கு ஒரு முன்னோடியாக நான் இருக்கிறேன் எல்லா விஷயத்துலையும், நீ எதுனாலும் தைரியமாக கேளு. எப்படி உங்கள் அப்பா பல திரையுலகில் நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்தி இது பண்ணாரோ அது மாதிரி உனக்கு ஒரு வாய்ப்பாக நான் இது பண்ணுறேன், நீ நடிக்கணும்னு என்ன படத்தில் நடிக்கணும்னு சொல்கிறியோ நான் உன் கூட கட்டாயம் நடிக்கிறேன்னு சொல்லி ஒன்று பேசினார். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஏன்னா அவர் இது சும்மா நடித்து பேசுகிறாரா என்னன்னு தெரியல, ஆனால் அந்த சபையில் பேசினார், மிக சந்தோஷம். கேப்டன் ரசிகரும் தொண்டர்கள் எல்லோரும் உற்சாகப்பட்டன. விஜயபிரபாகரனும் சண்முக பாண்டியனும் தலையாட்டிட்டு சரின்னாங்க. ஆனால் அழுதாங்க. அவங்க அழுத கண்ணீரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் பார்க்கும்போது என்னடா இப்படின்னு. ஆனால் நமக்கே எவ்வளோனா அவங்க பிள்ளைங்க எவ்வளோ வலி இருக்கும், ஒவ்வொரு வலியும் தாங்கி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு மீடியாவுக்கும் பேட்டி கொடுத்ததில்ல. இது அப்பாவுக்கு நினைவேந்தல் நாட்டில் வந்து விஜயபிரபாகரன் பேசினார். விஷால் அந்த வார்த்தையை பேசின உடனே எல்லாருக்கும் மிக சந்தோஷமாக இருந்தது. நான் கட்டாயம் உங்களுக்கு அந்த இதை ஏற்படுத்தி தாரேன், நான் உன் கூட நடிக்கிறேன், நீ சம்மதம்னா சரியா உன் கூட நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினார். மிக சந்தோஷமான ஒரு